Pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான jallikattu போட்டி ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டை ஏராளமானோர் கண்டு ரசிப்பார்கள். அந்த வகையில் ஆண்டுதோறும் புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் முதல் முதலாக jallikattu போட்டி தொடங்கும். இந்த ஆண்டுக்கான jallikattu போட்டி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி போட்டி நடைபெற்று வருகிறது. எழுநூத்தி நாற்பத்தி ஆறு காளைகள், இருநூத்தி நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சீறி பாய்ந்து செல்லும் காளைகளை வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கி வருகின்றனர். ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளை பரிசோதிப்பதற்காக கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் ராமச்சந்திரன் தலைமையில் மருத்துவர்கள் குழு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காயமடையும் காளைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பிரத்யேக ஆம்புலன்ஸ் வசதி, காயமடையும் வீரர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கும் வசதி ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.